Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே செழியன் மூலமாக எழிலுக்கு தன்னுடைய தாத்தா இல்லைன்ற விஷயம் தெரிய வருது. இங்கே அமிர்தாவும் செழியனும் ரொம்ப அழுதுகிட்டே இங்கே தாத்தாவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வராங்க. வீட்டில் எல்லாருமே ரொம்ப சோகமாக அழுதுட்டுருக்கிறத பார்த்துட்டு செழியனால் தாங்கவே முடியல. ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாரு. என்ன தாத்தா இது, நேற்று எவ்வளோ சந்தோஷமாக என்கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்க, இப்படி எங்களை விட்டு பிரிஞ்சு போவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லையே தாத்தா. எனக்கு எவ்வளோ அறிவுரை சொன்னீங்க, இவ்வளோ சந்தோஷமாக அன்றைக்கி கோயிலில் எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் கொடுத்தீங்களே தாத்தா, இப்படி உங்கள் முகத்தை கூட பார்க்க முடியாத அளவுக்கு எங்களை விட்டு இவ்வளோ தூரமாக போயிட்டீங்களே அப்படின்னு செழியன் மனசு வேதனைப்பட்டு அழுகிறது மட்டும் இல்லாமல் இங்கே எழிலும் அழுக ஆரம்பிக்கிறாரு. இங்கே எழில் ஈஸ்வரி கிட்ட, பாட்டி தாத்தா இப்படி நம்மளை விட்டுட்டு போவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எப்படியாவது நான் சம்பாதிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கப்புறமா இங்கே நாங்கள் குடும்பமாக இந்த வீட்டுக்கு மறுபடியும் வரணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அது எல்லாத்தையுமே தாத்தா இருந்து பார்ப்பாருன்னு நினச்சேன். ஆனால் இப்படி இடையிலேயே விட்டுட்டு போவாருன்னு எதிர்பார்க்கவே இல்லை. இனி நம்ம குடும்பத்தை யார் பாட்டி வழி நடத்துவா? நம்ம குடும்பத்துக்கு ஒரு நல்ல தூணாக இருந்த தாத்தாவே இல்லாமல் போயிட்டாரே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகிறாரு எழில். இன்னொரு பக்கம் பழனிசாமி என்னதான் ஆறுதல் சொன்னாலும் வீட்டில் உள்ள பாக்கியாவாக இருக்கட்டும் ஈஸ்வரியாக இருக்கட்டும் எந்த ஒரு ஆறுதலுமே அவங்கள சமாதானப்படுத்தவே முடியல. ஏன்னா அவங்க தாங்க முடியாத எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்ததால் எல்லாருமே ரொம்ப பேரதிர்ச்சியில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் தாங்க முடியாமல் அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கே ரொம்ப அழுதுட்டுருக்க இனியாவுக்கு கோபி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. தாத்தா எங்கேயும் போகலை, நம்ம கூடயே இங்கேயே தான் இருக்காரு. நாம் என்ன செய்கிறோம், நம்ம நல்லா இருக்கோமான்னு பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு இனியா. தாத்தா இல்லைன்ற வருத்தம் உனக்கு இருக்கவே கூடாது, டேடி உன்னை நல்லா பார்த்துப்பேன், நீ கவலைப்படக்கூடாது இனியா அப்படின்னு சொல்லி ஆறுதலாக பேசிகிட்டு இருக்காரு. ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டுருக்க ஈஸ்வரிக்கு இங்கே வந்து பழனிசாமி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. அப்பா எங்கேயும் போகலமா, உங்கள் கூடயே தான் இருப்பார், நீங்கள் கவலைப்பட்டு அழாதீங்க அப்படின்னு சொல்ல, அது இல்லை தம்பி, அவருடைய பிறந்த நாளைக்கு நான் என்றைக்கும் இல்லாமல் இந்த வருஷம் அவருக்கே தெரியாமல் சாக்லேட்டெல்லாம் கிஃப்டாக கொடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் அவர் கூட எவ்வளோ சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தேன் தெரியுமா, ஆனால் அது எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு ஈஸ்வரி தாத்தா கூட இருந்த ஒவ்வொரு நல்ல நிகழ்வுகளையும் நினச்சி பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ சந்தோஷமாக கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் எனக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சார் என் வீட்டுக்காரர். ஆனால் அடுத்த வருஷம் பிறந்த நாளைக்கு என் கூட அவர் இல்லாமல் போயிட்டாரே அப்படின்னு சொல்லி ரொம்பவே கண் கலங்கி அழுகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையுமே நினச்சி பார்த்து எவ்வளோ சந்தோஷமான நிகழ்வுகள் என் வீட்டுக்காரர் கூட இருந்தப்ப எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி யோசித்து பார்க்கும்போது இங்கே ஈஸ்வரிக்கே உடம்பு முடியாமல் போயிடுது. ரொம்பவே தலை சுற்றுது. அவங்களால எதையுமே தாங்கிக்க முடியாத ஒரு நிலமையில இருக்காங்க. சுற்றி இருக்க எல்லாமே ஈஸ்வரிக்கு என்னாச்சோ அப்படின்னு ரொம்பவே பதறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த கோபி ரொம்பவே பயந்து போயிடுறாரு. ஏற்கனவே எங்களுக்கு அப்பாவும் இல்லை, இப்போ என்னடானா அம்மா அப்பாவை பற்றி யோசனை பண்ணி அழுது அழுது ரொம்ப மன வேதனையிலேருந்து அவங்களுக்கு மயக்கம்லாம் வருதே, அம்மாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே அங்கே கோபி ஈஸ்வரி கிட்ட பேச போகிறாரு. அம்மா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, உங்கள் பையன் நான் உங்கள் கூட இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என் பசங்க எல்லாரும் இருக்காங்க, உங்களுக்குன்னு பேரன் பேத்தின்னு எல்லாரும் ஒரு குடும்பமாக இருக்கும்போது நீங்கள் எதுக்குமா அழுகுறீங்க? அப்பா இல்லாத வேதனை உங்களுக்கு இருக்கவே கூடாது. அப்பா இல்லைன்னு நாங்களே துவண்டு போயிருக்கோம், எங்களுக்கு நீங்கள் ஆறுதலாக இருக்கணுமே தவிர்த்து இப்படி அழுதுகிட்டே இருந்தால் எப்படிம்மா உங்கள் உடம்பு என்னத்துக்கு ஆகுறது, கொஞ்சம் பொறுமையாக இருங்கம்மா அப்படின்னு ஆறுதல் சொல்கிறாரு. இங்கே பாக்கியா நினைக்கிறாங்க, வீட்டில் எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்தாலும் மாமா என் கூட இருக்கும்போது மாமாவோட துணை எனக்கு இருக்கும்போது நான் எல்லாத்தையுமே கடந்து வர எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்தது. ஆனால் இப்போ மாமாவும் என் கூட இல்லை. அப்படி இருக்கும்போது என்னால் இனி என்ன செய்ய முடியும்னு ஒன்றுமே தெரியல. என்னுடைய வேலையிலையா இருக்கட்டும், இல்லை என் குடும்பத்தை பார்த்துக்கிற விஷயத்துலையா இருக்கட்டும், எனக்கு ரொம்ப பக்கபலமாக துணையாக இருந்ததே என்னுடைய மாமா தான். அவரே இல்லாமல் இருக்கும்போது இன்னொரு பக்கம் அத்தையும் இப்படி மயங்கி மயங்கி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. நான் என்னுடைய வேலையை பார்க்குறதா இல்லை குடும்பத்தை பார்க்குறதா, மாமா இல்லைன்ற ஒரு விஷயத்த நான் யோசிக்கிறதா, என்ன பண்ண போகிறேனே தெரியலையே. எனக்கு பக்கபலமாக இருந்த என் அப்பா மாதிரி இருந்த என்னுடைய மாமா இல்லைன்னு நினைக்கும்போது என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு நினச்சி இங்கே ஈஸ்வரியை பார்த்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்ருக்காங்க பாக்கியா. ரொம்ப துவண்டு போயிருக்கிற ஈஸ்வரிக்கு தண்ணியெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே செழியன் பாட்டிக்கிட்ட, பாட்டி நீங்களே துவண்டு போனால் எப்படி பாட்டி, எங்களுக்கு ஆறுதலாக நீங்கள் தான் இருக்கணும். எப்பேற்பட்ட பிரச்சனையெல்லாம் பார்த்து அதெல்லாம் கடந்து வந்திருக்கீங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்த உங்களால் தாங்கிக்க முடியலையே பாட்டி, எங்களுக்கு இனிமேல் நீங்கள் தான் ஆறுதலாக இருக்கணும். நீங்கள் தயவு செஞ்சு அழாதீங்க. தாத்தா இல்லைன்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. உங்களுக்காக நான் இருக்கேன் பாட்டி. நீங்கள் என்ன சொன்னாலும் இனி நான் கேட்பேன். உங்கள் பேச்சை நான் மீறவே மாட்டேன். இந்த வீட்டை விட்டு போகவும் மாட்டேன் பாட்டி. நான் பண்ண பெரிய தப்பு அதுதான். உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த வீட்டில் இருந்திருந்தா தாத்தாவும் மனசு வேதனைப்பட்டிருக்க மாட்டாங்க, நம்மளை விட்டும் பிரிஞ்சு போயிருக்க மாட்டாங்க. ஆனால் நான் என்னை பற்றி மட்டும்தான் யோசிச்சேனே தவிர்த்து பெரியவங்களாக இருக்கிற உங்களை பற்றி யோசிக்காமல் நான் எடுத்த முடிவால் தாத்தா என்னால் தான் வேதனைப்பட்டுக்கிட்டே இருந்திருக்காரு போல். ஒரு பக்கம் எங்கள் அப்பா பண்ண பிரச்சனையால், இன்னொரு பக்கம் நான் வீட்டை விட்டு வெளியில் போனதாலையும் தான் தாத்தா இந்த நிலமையில இருக்காரு. தாத்தா நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு காரணமே நானாயிட்டேனே பாட்டி, நீங்கள் சொன்ன பேச்சை நான் கேட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லி எழில் அழுதுட்டுருக்க உடனே இங்கே கோபியும், டேய் நீ ஏதோ சின்ன பையன் தெரியாமல் தப்பு பண்ணிட்ட, அப்பா என்னடா தப்பு பண்ண, நான் எந்த தப்புமே பண்ணலை, எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிட்டு நான் சந்தோஷமாக வாழ்கிறதுல என்ன பெரிய தப்பு இருக்குன்னு நீ இந்த ஒரு சூழ்நிலையில் என்னை பற்றி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே இங்கே எழிலும், நீங்கள் என்ன தப்புப்பா செய்யலை, வீட்டை விட்டு வெளியில் போனீங்க, நாங்கள் யாருமே வேண்டான்னு முடிவெடுத்தீங்க, உங்கள் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறதுக்காக அம்மா வேண்டான்னு டிவோர்ஸ் கொடுத்துட்டு இந்த ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன தப்பு செய்யலை, அம்மாவோட வளர்ச்சி உங்களுக்கு பிடிக்காம ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் அம்மாவை தடுக்கணும், அவங்க வளரவே கூடாதுன்றதுக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சீங்க. அப்படி இருக்கும்போது நம்ம குடும்பத்துக்காக நீங்கள் நல்லது செஞ்சதை விட அம்மா வளரக்கூடாதுன்னு நீங்கள் செஞ்ச ஒவ்வொரு விஷயந்தான் அதிகம். அதனால் தாத்தா உங்களால் எத்தனை நாள் வருத்தப்பட்டு பேசியிருக்காரு தெரியுமா? என்னைக்காவது கோபி மனசு மாறி திருந்தி வருவான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த தாத்தா எங்கள் அம்மாவை பார்க்கும்போதெல்லாம் அவ்வளோ வருத்தப்பட்டு பேசுவார். என் பையனுக்கு வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணியிருக்கலாம், பாக்கியாவோட வாழ்க்கையை நானே ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டேன், இந்த கோபிக்கு பாக்கியாவை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கவே கூடாதுன்னு எப்படியெல்லாம் வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருந்தாரு தெரியுமா? ஆனால் நீங்கள் என்னவோ எந்த தப்புமே செய்யாத மாதிரி தாத்தா உங்களால் வருத்தப்படாத மாதிரிலாம் பேசிகிட்ருக்கீங்க. நீங்கள் செஞ்சது எல்லாமே தப்புப்பா, அதனால தான் தாத்தா இப்போ இந்த நிலமையில இருக்காங்க. ஆனால் அம்மா எல்லா பிரச்சனையவும் தாங்கிக்கிட்டு எங்களுக்கு துணையாக வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு அவங்க இருக்க போய் தான் நாங்கள் எல்லாரும் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருந்துகிட்ருக்கோம். இப்போ வரைக்கும் தாத்தா நல்லபடியாக இங்கே இருந்ததுக்கு காரணமே எங்கள் அம்மா மட்டும்தான், நீங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாரு.
இங்கே கோபிக்கு ரொம்பவே கோவம் வருது. ஆனாலும் கோபி ஏற்கனவே எங்கள் அப்பா என்னை விட்டு தூரமாக போயிட்டாரேன்ற வருத்தத்தில் இருக்கும்போது இந்த பாக்கியா சொல்லி கொடுத்து தான் இந்த எழில் இப்படி எல்லாருக்கும் முன்னாடி என்னை அவமானப்படுத்தி பேசிகிட்டு இருக்கான். சொந்தக்காரங்கெல்லாம் வந்திருக்காங்க, தெரிஞ்சவங்களாம் நிற்கும்போது இந்த எழில் எப்படிலாம் பேசிகிட்டு இருக்கான், அவன் வயசுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்காமல் இப்படியெல்லாம் இந்த சூழ்நிலையில் கூட என்னை பேச வைக்கிறது இந்த பாக்கியாவால் தான் அப்படின்னு சொல்லி பாக்கியா மேலே கோவப்படுறாரு. ஆனாலும் தன்னால் எந்த விதமான பிரச்சனையும் இப்போ வரக்கூடாது. ஏன்னா ஒரு பக்கம் எங்கள் அம்மா அழுதுட்டுருக்காங்க, இன்னொரு பக்கம் எங்கள் அப்பா இல்லை. அப்படி இருக்கும்போது நான் இப்போ பொறுப்பாக நடந்துக்கணும், அப்பாவுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யணும், அப்பாவோட கடைசி ஒவ்வொரு எல்லாத்தையுமே நான் தான் செய்யணும், சடங்கு எல்லாத்தையும் நான் தான் பண்ணணும், அதனால் நான் பொறுமையாக தான் இருக்கணும் அப்படின்னு தன்னைத்தானே அமைதிப்படுத்திக்கிறாரு கோபி. அங்கே வந்த எல்லாருமே என்னதான் நடக்க போகுதுன்னு தெரியல, கோபியை வேற வெளியில் போக சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோபி தன்னுடைய மகனே இல்லைன்னு இந்த ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க, ஒதுங்கி நிற்க வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே ராமமூர்த்திக்கு செய்ய வேண்டிய எல்லா சடங்கையும் யார் செய்ய போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு வந்த எல்லாருமே பேசிக்கிறாங்க. அந்த சமயம் இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த கோபி மனசு வேதனைப்படுறாரு. ஈஸ்வரி கிட்ட பேசுறதுக்காக போகிறாரு. இங்கே கோபி அழுதுகிட்டே ஈஸ்வரி கிட்ட, அம்மா அப்பா என்னை மன்னிக்காமையே போயிட்டாரு, எப்படியாவது என்னை மன்னிச்சு ஏற்றுக்க வைக்கணும்னு நினச்சி இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தேன். ஆனால் அப்பாவுக்கு இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்களாவது என்னை மன்னிச்சு மகனாக ஏற்றுக்கோங்கம்மா. அப்படி ஒன்றும் நான் பெரிய தப்பை பண்ணிடல, எப்பயுமே நான் உங்கள் பையன்தாம்மா, அப்பாவோட பையனாக செய்ய வேண்டிய எல்லா சடங்கையும் நான் தாம்மா செய்யணும், அதுக்கு மட்டும் வேண்டான்னு சொல்லிடாதீங்க அப்படின்னு கோபி அழுகிறாரு. இதை கேட்டுட்டு இருந்த ஈஸ்வரி ரொம்ப கோவமா, யாருக்கு யார் மகன்? எனக்கு மகனே கிடையாது. என்னைக்கோ நீ மகன் இல்லைன்னு நானும் உங்கள் அப்பாவும் முடிவெடுத்து உன்கிட்டயே அந்த விஷயத்த சொல்லிட்டோமே, இப்போ கூட மகனாக உன்னை இந்த வீட்டுக்குள்ளே விடலை. மற்றவங்கெல்லாம் எப்படி வந்து நின்று என் வீட்டுக்காரரை பார்த்துட்ருக்காங்களோ அதே மாதிரி ஒரு ஆளாக ஓரமாக வந்து நின்றுட்டு போகட்டுமேன்னு தான் நான் அமைதியாக இருந்தேனே தவிர்த்து, என் வீட்டுக்காரருக்கு செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் செய்ய உனக்கு என்ன உரிமை இருக்குது, இல்லை என்ன தகுதி இருக்குது? நீ அவரோட பையனா? இல்லவே இல்லை. உன்னை நான் பையனா ஏற்றுக்க போகிறதும் இல்லை, என் வீட்டுக்காரரும் ஏற்றுக்க மாட்டேன்னு தான் சொல்லிட்டு போயிருக்காரு. நீ என்ன அழுதாலும் நீ செஞ்சதை என்னால் மறக்க முடியாது. அதனால் நீ இப்படி அழுகிறதெல்லாம் விட்டுட்டு ஓரமாக ஒதுங்கி நில்லு, செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் தானாக நடக்கும், நீ அதை பற்றி கவலைப்படவே படாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே கோபியும், நான் அப்பாவுக்கு முன்னாடி நின்று இதெல்லாம் செய்யலைன்னா வேறு யாருமா செய்வா? யாருக்கு அந்த உரிமை இருக்குது? நான் தானம்மா உங்கள் பையன். அப்பா என்னதான் என்னை மன்னிக்கலனாலும் ஒதுக்கி வச்சாலும் இந்த சடங்கெல்லாம் மற்றவங்ககிட்டயே கேளுங்க, பையனாக இருக்கிற நான் தானம்மா செய்யணும், நீங்கள் எப்படிம்மா இதை வேண்டான்னு சொல்வீங்க அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாரு கோபி. உடனே ஈஸ்வரி ரொம்ப கோவமா, என்ன கோபி, முதல்ல என்கிட்ட கெஞ்சின, அழுது பார்த்த, இப்போ என்னவோ ரொம்ப சத்தமாக என்கிட்ட கேட்க ஆரம்பிக்கிற. மறுபடியும் சொல்கிறேன், எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் பையனே கிடையாது, பொண்ணு மட்டும்தான், அதுவும் பாக்கியா மட்டும்தான். சடங்கெல்லாம் யார் செய்வான்னு கேட்டியில்ல, சடங்கு செய்கிறதுக்கு என் பொண்ணு பாக்கியா இருக்கா, அவள் சடங்கு செஞ்சால் மட்டும்தான் என் புருஷனோட மனசு குளிரும், அவர் நினச்சதும் நடக்கும், அவர் சொன்னபடி தான் நான் எல்லாத்தையுமே செய்ய போகிறேன் அப்படின்னு ஈஸ்வரி ரொம்ப கோவமாக தன்னுடைய முடிவை அங்கே வந்து எல்லாரும் முன்னாடியும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டு கோபிக்கு ஒரு பக்கம் கோவம் வருது, இன்னொரு பக்கம் ரொம்பவே அழுகுறாங்க.
என்னது இது, எங்கள் அப்பாவோட பிறந்த நாளைக்கும் இந்த பாக்கியா தான் முன்னாடி நின்று எல்லாத்தையுமே செஞ்சா, இப்போ எங்கள் அப்பாவே இல்லை, நான் இந்த சடங்கை செஞ்சாதான் அவர் என்னை மன்னிச்சு ஏற்றுக்கிட்ட மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் அப்பாவுக்கு எல்லாத்தையும் செய்யணும்னு அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். அதையும் செய்யக்கூடாது, என் பொண்ணு பாக்கியாவே செய்வான்னு அம்மா எல்லாரும் முன்னாடியும் சொல்கிறாங்களே, அப்போ அம்மாவும் என்னை ஏற்றுக்கவே மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி மனசு வேதனைப்பட்டு கோபி அழுகிறாரு. ஓரமாக ஒதுங்கி நிற்கிறாரு. இங்கே பாக்கியாவை பார்த்து ரொம்பவே முறைக்கிறாரு. அப்புறம் கோபி பாக்கியா கிட்ட, பாத்தியா நீ செஞ்ச செயலால் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும்னு அவங்கள கைக்குள்ளே போட்டுக்கிட்டு என்ன எல்லா விஷயத்துலையும் ஒதுக்கி நிற்க வச்ச, இப்போ என் அப்பாவுக்கு கூட நீ தான் சடங்கு செய்யணுமா? அதுவும் எங்கள் அம்மாவே சொன்னாங்க, என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருந்தாங்க எங்கள் அம்மா, இப்போ நான் வேண்டாம், நீ என் பையனே இல்லைன்னு அவங்களே இப்படி சொல்கிற மாதிரி என்னை மாற்றிட்டல எங்கள் அம்மாவை, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். அப்படி என்ன தான் இருந்தாலும் எங்கள் அப்பாவுக்கு நான் தான் எல்லாத்தையும் செய்வேன், உன்னால் செய்யவும் முடியாது, உனக்கு எந்த தகுதியும் கிடையாது அப்படின்னு பாக்கியா கிட்ட ரொம்ப கோபமாக கோபி பேச, அது வரைக்கும் ரொம்பவே அமைதியாக இருந்த பாக்கியா, ஏன் செய்ய முடியாது, உங்கள் அப்பா எனக்கும் அப்பா மாதிரி, அவரை நான் மாமனாராக பார்க்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது அவர் நினச்சதை செய்கிறது மட்டும்தான் என்னுடைய வேலை. ஏன் அப்பா ராமமூர்த்திக்கு செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார் சார்? உங்களுக்கு தான் உரிமை இல்லை, தள்ளி நில்லுங்கன்னு உங்கள் அம்மாவே சொன்னதுக்கப்புறமா நான் ஏன் சார் என் அப்பாவுக்கு செய்யக்கூடாது? அவர் என் மாமனார் இல்லை சார், என்னோடய அப்பா. நான் தான் எல்லாத்தையும் பக்கத்தில் நின்று பார்த்து பார்த்து சடங்கெல்லாம் செய்யணும்னு என் மாமா ஆசைப்பட்டிருக்காரு. அதை செஞ்சு வைக்கிறது என்னுடைய கடமை. ஏன்னா நான் இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக இருந்தது மட்டும் இல்லாமல் என் மாமா மாமியாருக்கு ஒரு நல்ல மகளாகவும் இருந்திருக்கேன். அதனால் எனக்கு எல்லா தகுதியும் இருக்குது. நீங்கள் என்னை கேள்வி கேட்குற இடத்துல இல்லை சார், அதனால் ஒதுங்கி நில்லுங்க, நான் தான் செய்ய போகிறேன். இப்போ கூட யோசனை பண்ணேன், என்னதான் மாமா மனசார உங்களை ஒதுக்கி வச்சாலும் இந்த ஒரு விஷயத்த அவரோட பையனாக நின்று முன்னாடி நின்று நீங்கள் தான் செய்யணும்னு நானும் ஆசைப்பட்டேன். ஆனால் நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் பார்த்துட்டு உங்களை செய்ய விடக்கூடாதுன்னு எனக்கும் தோணிருச்சு. எங்கள் மாமா எடுத்த முடிவில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது, அவர் எடுத்த முடிவில் எந்த தப்பும் கிடையாது சார். நான் தான் முன்னாடி நின்று எல்லாத்தையும் செய்வேன், அதையும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க, முடிஞ்சதை பாருங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாக்கியா இப்படி பேசுவாங்கன்னு எதிர்பார்க்காத கோபி ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது சொல்லி பாக்கியாவோட மனசை மாற்றி எங்கள் அப்பாவுக்கு எதுவுமே செய்ய விடாமல் தடுக்கலான்னு பார்த்தேன். என் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் நான் தான் செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் இந்த பாக்கியா பேசின பேச்சால் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நல்லா தெரியுது, எங்கள் அம்மா மனசு மாதிரி என்னை மகனாக ஏற்றுக்க போகிறதே இல்லை. நான் செஞ்ச ஒவ்வொன்றையும் எங்கள் அம்மா மனசில் வச்சுக்கிட்டு இப்படி என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்களே அப்படின்னு ரொம்ப பயந்துக்கிட்டே ஓரமாக நின்று அழுதுகிட்டே இருக்காரு கோபி. எல்லாரும் முன்னாடியும் பாக்கியாவுக்கு துணையாக எழில் நிற்க இங்கே ராமமூர்த்திக்கு செய்ய வேண்டிய ஒவ்வொரு சடங்கையும் பாக்கியாவே செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ராமமூர்த்தி ஆசைப்பட்ட மாதிரியே இங்கே பாக்கியா அதை செய்ய ஒத்துக்கவும் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இதை எதிர்பார்க்காத கோபி தன்னுடைய அப்பா இல்லையே அப்படின்ற ஒரு பக்கம் வருத்தம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் என் அப்பாவுக்கு செய்யக்கூடிய ஒரு சடங்கை கூட நான் செய்ய விடாதபடிக்கு எல்லாரும் இப்படி பண்ணிட்டாங்களே, இதில் பெரிய பங்கு இந்த பாக்கியாவுக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கே யோசனை பண்ணிகிட்ருக்காரு. உடனே ராதிகாவும் வாங்க கோபி கிளம்பலாம், அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சு, அது மட்டும் இல்லாமல் வாக்கியாவே எல்லாத்தையும் செஞ்சுட்டாங்க, உங்களுக்கு பையன்ற உரிமையும் யாரும் கொடுக்கல, அப்புறம் இங்கே நின்று என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்ல இங்கே கோபி அதெல்லாம் விடு ராதிகா, எங்கள் அப்பாவே இல்லைன்னு ஆனதுக்கப்புறமா உரிமையை பற்றிலாம் நான் என்ன யோசிக்கிறது, இங்கே எங்கள் அப்பா எப்படியாவது மன்னிச்சு என்னை ஏற்றுப்பாருன்னு நினச்சேன், ஆனால் இப்போ வரைக்கும் அவர் என்னை மன்னிக்கவும் இல்லை, எங்கள் அம்மா மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதுதான் ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது, என்னால் தாங்கிக்கவே முடியல. ஆனால் இந்த பாக்கியாவை நான் சும்மா விட மாட்டேன், கையில் தொழில் இருக்குது, நல்ல ஒரு வியாபாரம் பண்ணி சம்பாதிக்கிறோம், இங்கே குடும்பத்தை பார்த்துக்கிறோன்னு கெத்தாக இப்போ கூட என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்கா பார்த்தியா, பணம் இருக்கிற திமிரில் இந்த பாக்கியா ரொம்ப ஆடிட்டுருக்கா. ஆனால் இங்கே பாக்கியா தான் முக்கியம்னு வீட்டில் உள்ள எல்லாருமே நினைக்கிறாங்க. என்ன ஒரு ஆளாக ஏற்றுக்க கூட அவங்க விரும்பலை. என் பசங்களுக்கு கூட அப்பா தேவையில்லை போல், அதனால தான் எல்லாரும் என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஏன்னா எங்கள் அம்மா இப்படிப்பட்ட முடிவு எடுத்திருந்தாலும் என் பசங்களாவது சொல்லி புரிய வச்சு இந்த வீட்டோட எங்கள் அப்பாவோட மூத்த பையன் அப்படின்ற உரிமையை எனக்கு தருவாங்கன்னு நினச்சேன். ஆனால் எனக்காக யாருமே பேசலையே. அப்படி இருக்கும்போது இந்த வீட்டில் உள்ளவங்களை பற்றியும் என் பசங்களை பற்றியுமே நான் இத்தனை நாள் யோசனை பண்ணி அவங்களுக்காக ஏதாவது செய்யணும்னு, அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்போது நான் ஓடி போய் அவங்களுக்காக எத்தனையோ முறை துணையாக நின்றுருக்கேன். ஆனால் யாரும் இந்த விஷயத்தில் எனக்கு சப்போர்ட்டாகவும் இல்லை, என்னை மன்னிக்கவும் இல்லை, என்னை ஏற்றுக்கவும் இல்லையே. அதை நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு ராதிகா கிட்ட கோபி. இங்கே பாக்கியா ராமமூர்த்திக்கு மருமகளாக இல்லை மகளாக நின்று செய்ய வேண்டிய எல்லா சடங்கையுமே செஞ்சு முடிக்கிறாங்க. இதை பார்த்து ஒரு பக்கம் இங்கே ஈஸ்வரிக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்தாலும் தன்னுடைய கணவர் இப்போ பிரிஞ்சிட்டாரு அப்படின்னு நினச்சாலும் இன்னொரு பக்கம் அவர் நினச்ச மாதிரியே பாக்கியாவை வச்சு எல்லா சடங்கையும் செஞ்சு முடிச்சிட்டோம், என் வீட்டுக்காரர் நினச்சதை இங்கே பாக்கியா செஞ்சு முடிச்சிட்டா அதுவே போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே வந்த எல்லாருமே இப்படி பையனை ஒதுக்கி வச்சுட்டு மருமகளை மகளாக ஏற்றுக்கிட்ட இந்த ஈஸ்வரி அவங்க தான் சடங்கெல்லாம் செய்யணும்னு சொல்லி இப்படி செஞ்சிட்டாங்களே, இதை நாங்கள்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. என்னதான் ராமமூர்த்தியோட பையன் பெரிய தப்பே பண்ணியிருந்தாலும் ஒரு பக்கம் அவர் எடுத்த முடிவு சரின்னு பார்த்தாலும் இன்னொரு பக்கம் பையன் தானே இந்த விஷயத்தெல்லாம் செய்யணும், ஆனால் அவங்க மருமக பண்ணுறாங்களே அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. ஆனால் வந்தவங்க போனவங்க பேசிக்கிற எதையுமே காதில் வாங்காத ஈஸ்வரியும் இங்கே பாக்கியாவும் ராமமூர்த்தி சொன்னது மட்டும்தான் நடக்கணும் அப்படின்னு தாத்தாவுக்கு எல்லா விதமான சடங்கையும் நல்லா முடிச்சு வைக்கிறாங்க ஒரு பாக்கியா. தாத்தா இல்லாத வீட்டுக்கு வந்த பாக்கியா மட்டும் இல்லாமல் இங்கே பாக்கியாவோட பசங்களும் தாத்தா இருந்த இடத்தெல்லாம் பார்த்து ரொம்பவே அழுகுறாங்க. தாத்தாவோட நினைவுகள் அவங்கள சுற்றி இருக்குது. தாத்தா பேசுனது, தாத்தா கூட சந்தோஷமாக இருந்தது, எல்லா நினைவுகளும் அவங்கள சுற்றியே இருக்குது. தாத்தா இல்லைன்றதை மறந்துட்டு தாத்தா செஞ்ச ஒவ்வொரு நல்ல விஷயத்தையும் தாத்தாவோட நல்ல நல்ல நினைவுகளையுமே சுமந்துக்கிட்டு இங்கே பாக்கியாவும் மேற்கொண்டு அவங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தாத்தாவை பிரிஞ்சு தனியாக வேதனையில் இருக்கிற ஈஸ்வரிக்கு ஒரு மகளாக இருந்து நல்ல ஆறுதலாகவும் அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே இங்கே ஒரு மகஸ்தானத்தில் இருந்து பார்த்து பார்த்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க பாக்கியா.
இப்போ மாமா இல்லை, குடும்பத்தை இன்னும் பக்குவமாக பொறுப்பாக நடத்தணும். என்னுடைய வேலையில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அது எல்லாத்தையுமே சமாளிக்கணும். மாமா எப்பயுமே எனக்கு துணையாக இருப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு நினைக்கிறாங்க பாக்கியா. இங்கே பாக்கியா ஒவ்வொரு விஷயத்துலையும் தெள்ள தெளிவாக நல்லா யோசனை பண்ணி தெளிவான முடிவெடுக்கிறது மட்டும் இல்லாமல் நல்ல துணிச்சலாக தன்னுடைய வேலைகளை நேர்த்தியாக செய்கிறாங்க. அதன் மூலமாக பெரிய ஒரு உயர்வை அடைகிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்க்குற பாக்கியாவை சுற்றி உள்ள அவங்களோட குடும்பத்தினராக இருக்கட்டும், தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாரும் பாக்கியாவை நினச்சி ரொம்பவே பெருமைப்பட்டுட்டு இருக்காங்க.